தெருநாய்களை காப்பகத்தில் அடைக்கும் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள். மரியாதைக்குரிய நீதிபதி ஐயா அவர்களுக்கு நொறுங்கிய இதயத்துடன் ஒரு இந்திய குடிமகனின் வருத்தம் நிறைந்த கோரிக்கை. ஐயா, தெருநாய்கள் சம்பந்தமாக கடந்த 7/11/2025 உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவில் இந்தியா முழுவதிலும் உள்ள கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், ரயில்வே நிலையங்கள் போன்ற இடத்தில் வசிக்கும் ஆதரவற்ற பிராணிகளை, தெருநாய்களை பிடித்து காப்பகத்தில் அடைக்கும்படி குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் பொது இடங்களில் உணவு வைக்கக்கூடாது என்றும், உணவு வைப்பதற்கு அரசு இடங்களை ஒதுக்கித் தரும்படியும் குறிப்பிடப்பட்டிருந்தது. தெருநாய்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கையில் இருக்கும் பொழுதே கருத்தடை சிகிச்சை, ரேபிஸ் தடுப்பூசி போன்றவற்றை சரியாக செய்து வந்திருந்தாலே நாய்களின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும், ரேபிஸ் நோய் அடியோடு ஒழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மாநில அரசுகளும் உள்ளாட்சி அமைப்புகளும் இதை முறையாக தொடர்ந்து செய்யவில்லை. எத்தனையோ தன்னார்வலர்கள்தான் தங்கள் பகுதியில் உள்ள நாய்களுக்கு தங்களது சொந்த முயற்சியால் உணவு கொடுத்து, விபத்துகளில் காயமுற்ற உயிர்களுக்கு மருத்துவம் பார்த்து, கருத்தடை ஆபரேஷன் செய்து, ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி பொதுமக்களுக்கும் அரசுக்கும் மாபெரும் சேவை செய்து வருகின்றனர். தெருநாய்களால் ஏற்படும் சில இடையூறுகள், கடிக்கும் நிகழ்வுகள் மீடியாக்களால் மிகப்படுத்தப்பட்டு ஒளிபரப்பப்படுகிறது. மனிதர்களால் தெருநாய்களுக்கு இழைக்கப்படும் மாபெரும் நினைத்து பார்க்க முடியாத கொடூரங்கள் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கின்றன. பாலியல் கொடுமைகள், மொத்தமாக விஷம் வைத்து கொல்வது, தூக்கில் இட்டு கொல்வது, கொடூரமான ஆயுதங்களால் தாக்கி கொல்வது போன்ற கொடுமைகள் நடக்கின்றன. இந்த காணொலிகள், சிசிடிவி பதிவுகள் இருந்தும், மீடியாக்களின் பார்வைக்கு தெரிந்தும், தெருநாய்கள் வாழ்வியல் பற்றி புரியாமலும், உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த போதிய தேடுதல் இல்லாமலும் அவர்கள் வெளிப்படுத்திய பதிவுகள் மக்கள் மத்தியில் நாய்கள் மீது பெரும் பயமும் பீதியும் உருவாகியதோடு மட்டுமில்லாமல், தங்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட தெருநாய்களை தோழனாக பார்த்த மக்கள் வெறுப்புடன் நடத்த தொடங்கிவிட்டனர். தெருநாய்களுக்கு இழைக்கப்படும் கொடூரங்கள் சம்பந்தப்பட்ட காணொலிகளும் செய்திகளும் அப்படியே தங்கள் பார்வைக்கு வராமல் போனது தெருநாய்களின் மற்றும் அவர்களை பராமரித்து வரும் லட்சக்கணக்கானவர்களின் துரதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும்.